அதிகபட்சமா இங்க என்ன பிரச்சனை வந்திருக்கும்? ஓம் பேச்சை கேட்டுதான் இப்படி நடந்துக்கிட்டேன், ஓம் பேச்சை கேட்டுதான் இப்படி நடந்துக்கிட்டேன், அல்லது நீ வராத இனிமே, நீ வந்தா அந்த பிரச்சனை, இப்படித்தானே.
ஆ ஆ இன்னைக்கு நிர்வாக குழு கூட அதே நடந்துக்குன்றாங்க.
அப்ப அதான் அதுதான் லாஜிக்கலா வாய்ப்பு இருக்கு. அப்ப என்னன்னா, யாரோ பண்ண சதி தானே உங்க பேச்சுல. நீ எனக்கு 41 பேர் காலில் வந்து மன்னிப்பு கேட்ட,
ம் ம்
இந்த சாவுக்கு காரணமானவரை மன்னிப்பு கேட்க வைக்காமல் விட மாட்டேன்ல நீ அறிக்கை விட்டுருக்கணும்.
ம். அருண்ராஜ் என்ன சொல்லிருக்காருன்னா, எஸ்ஐஆர் குறித்து உங்களுக்கு கருத்து என்னன்னு கேட்கும்போது, இல்லை அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானன்ற நாங்கள் என்ன நம்புறோம், அந்த எதிர்ப்பு நல்லா அப்படி தொடரணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல அந்த எது நானே கேட்கிறேன், நேத்தே இதை பேசியிருக்கலாம்ல, பேசியிருக்கணும்ல.
அதோட சேர்த்துக்கு பெஸ்ட் சொல்லலை.
ஏன்னா நீங்க 30 நாள் கழிச்சு வரும்பொழுது
ஆமாம் ஆமாம். ம்.
எஸ்ஐஆருக்கு ஆனா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க தொடர்ச்சியா.
ஏற்கனவே எங்கள் ஸ்டாண்டை நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். அதாவது இந்த எஸ்ஏஆருங்கிற அடிப்படையில் வந்து போலி வாக்காளர்களை நீக்குவதோ இல்லை போலி வாக்காளர்களை சேர்ப்பதோ கண்டிப்பாக முற்றிலும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்.
நடக்கல. எங்க நீங்க சொல்லுங்க, எம்ஜிஆர் உடையாங்க ஒரு மாசு நடிகர்.
அது எனக்கு அதான் புரியலங்கிறேன்.
இல்ல இல்ல. அப்ப இவங்க என்னன்னா, இவங்க ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒண்ணு, அதாவது இந்த என்ன சொல்லுவாங்க, ஜல்லிக்கட்டு காளைய அந்த கொம்புல அலங்காரம்லாம் கட்டி சலங்கையெல்லாம் கட்டி விட்டா ஒரு துள்ளு துள்ளும் இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து ஒரு ஜல்லிக்கட்டு காளை போன்று இவங்க ரோட் ஷோக்கு வர்றாங்க. ஒரு நிதானமே இல்லை.
ம் ம்
இந்த நிதானம் யார்கிட்ட இல்லைனாலும் பெரிய ஆபத்து. செத்து போன எல்லாரும் உங்களை பப்ளிக்கா பார்க்க வந்தவங்க, ஏன் உங்களை சினிமாவில பார்க்காம இருக்காங்க?
ம் ம்.
அப்படி இருக்கும்போது ஊடகங்களை அனுமதிக்காம வேற எந்த யாரெல்லாம் அதுல பங்கு பெற்றாங்கன்ற எந்த விஷயமுமே இல்லாம அவர் மட்டும் போய் சந்திச்சிருக்கிறாரு, காலில் விழுந்து அழுதாருன்ற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அன்அபிஷியலா சரி கிடையாது. அதனால விஜயோடைய இந்த பொறுப்பற்ற, இதனாலதான் பொறுப்பற்றத்தனம் கூட சொல்லல, சாதுரியம், கேடுகட்டத்தனம்.
கேளு.
ஏன்னா தமிழ்ல திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு உயிரின் துன்பத்தை போக்க முடியாதவன் அந்த உயிர்படும் துன்பத்தை பகுதி அளவாவது தான் ஏற்க வேண்டும்.